திரு எடப்பாடி பழனிசாமி தவறாக ஒரு கணக்கு போடுகிறார். பாஜக உறவை உதறினால் மைனாரிட்டி ஓட்டு அப்படியே வந்துடும். இரண்டு கட்சிகளும் அறுவடை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் திரு அண்ணாமலை அவர்கள் மிக வீரியத்தோடு திமுக ஆட்சியை எதிர்க்கிற காரணம் உளறதுன்னு ஆரம்பிச்சிட்டிங்க. என்ன வேணாலும் சொல்லுங்களேன், அவர் இந்த திருநீரெல்லாம் அணியில, அவர் சிலுவை தான் மாட்டி விட்டாருன்னு ஒரு சிலுவை படத்தை போட்டு போடுங்க. இப்போ முடிந்து போன விஷயத்த திரு உதயநிதி ஸ்டாலின் கிளறாரு. அங்கே வந்து எங்களுக்கு வந்து ராமர் கோயில் வர்றது பிரச்சனை இல்லை, மசூதி இடித்து விட்டு வந்தது தான் பிரச்சனை.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் துக்ளக் ரமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ துக்ளக்கின் ஆண்டு விழாவின் போது குருமூர்த்தி அவர்கள் சில கருத்துக்கள் பதிவிட்டிருந்தார். அவருடைய கருத்து அதுல முக்கியமா ரஜினி அவர்கள் அரசியல் வரும்போது அண்ணாமலை அவர்களை தான் சிஎம் கேண்டிடேட்டா நிறுத்தியிருப்பேன் அந்த மாதிரி அவர் பேசினதா பர்சனல் ஒரு கான்வர்சேஷன் இருந்துன்னு சொல்றார். அது எந்த அளவு உண்மை சார்?
அது பற்றி திரு குருமூர்த்தி அவர்கள் தான் மிக தெளிவாக கூற முடியும். என்னை பொறுத்தவரை அவர் வந்து நடக்காத விஷயத்தை பேசியிருப்பார் என்று தோன்றவில்லை. திரு ரஜினிகாந்த் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் இறங்குவதாக இருந்தபோதே கூட தான் முதலமைச்சராக வேண்டும் என்ற எண்ணம் ஒரு கட்டத்தில் அவருக்கு இல்லாமல் தான் இருந்தது. அவரோடு பழகுகிற வாய்ப்பை பெற்றவன் என்ற முறையில் அது சிலரிடத்திலே அவர் அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட பகிர்ந்து கொண்டார். ஆனால் அவருடைய ரசிகர்கள் மிக பெருவாரியான ரசிகர்களாகட்டும், அவரோட சார்ந்த இயக்கத்தில் இருந்து பணியாற்ற வேண்டும் என்று கருதியவர்களாகட்டும், அவர்தான் முதலமைச்சராக வேண்டும், முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் இருக்க வேண்டும், அப்போதுதான் மக்கள் ஆதரவு கிடைக்கும் என்கிற கருத்தோடு இருந்தார்கள். ஆனால் அவருக்கு வேறு விதமான சிந்தனை இருந்தது என்ற பேச்சு அப்போதே உண்டு. ஆகவே திரு குருமூர்த்தி அவர்களிடம் இதை பற்றி அவர் விவாதித்திருந்தால் அது வியப்படைவதற்கில்லை. உண்மைக்கு மாறான ஒன்றை திரு குருமூர்த்தி அவர்கள் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஆகவே அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இருக்கும் என்று நான் கருதவில்லை. திரு அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு ஐபிஎஸ் அதிகாரி பொறுப்பை இன்னும் பல ஆண்டுகள் சர்வீஸ் இருந்த நிலையில், சொல்லப்போனால் அவர் மிக விரைவாகவே ஒரு டிஜிபியாகவோ அதே மாதிரி சிபிஐ இயக்குநராகவோ ஆகியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்த நிலையில் அந்த பணி வேண்டாம் என்று அவர் உதறிவிட்டு அரசியலில் ஈடுபட்டார். பணியாற்றிய சமயத்தில் ஒரு நேர்மையான அதிகாரி என்ற முத்திரையோடு தான். ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெங்களூரில் இருக்கக்கூடிய சில நண்பர்கள் தெரிவிக்கிற செய்தி மட்டுமல்ல, அவரே கூட இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சேலஞ்சு மாதிரி போட்டார், போஸ்ட் பண்ணார். That is, என் மீது ஏதாவது குற்றச்சாட்டு, நான் சர்வீஸில் இருந்தபோது தப்பு செய்தேன் என்று இருந்தால் உங்களிடம் தாராளமாக சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையானவர்.
தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் அது நிச்சயமாக ஒரு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாற்று அரசியலை விரும்பக்கூடியவர்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
அதுவும் இல்லாமல் குருமூர்த்தி அவர்கள் சொன்ன இன்னொரு கருத்து என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே கண்டிப்பாக வரப்போகிற எலெக்ஷனில் தோத்துரும், தோத்து ஏடிஎம்கே இரண்டு பகுதியாக பிரிஞ்சிடும் அப்படின்றது, ஸ்பிளிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஏடிஎம்கே ஒரு த்ரீ டு ஃபோர் ஸ்பிளிட்ஸாக தான் இருக்குது. மறுபடியும் இந்த இபிஎஸ்லேயும் ஒரு இரண்டு ஸ்பிளிட்ஸ் வந்து நடக்கிறதுக்கான கா இருக்குதா சார்?
இல்லை, அதிமுக ஏற்கனவே பிளவுபட்டது என்று சொன்னால் அது ஒரு பெரிய அணி என்று கருத முடியாது என்பது உண்மைதான். இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக மிக பெரும்பாலான நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு அணி. திரு ஓபிஎஸ் அவர்கள் தலைமையிலேயோ அல்லது திரு டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலேயோ செயல்படுகிற பிரிவுகள் என்பது ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தில் செல்வாக்கோடு தென்பகுதியில் வந்து ஒரு ஓரளவு ஆதரவு தளம் உள்ள ஒரு பிரிவாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் திரு குருமூர்த்தி அவர்கள் கணிப்பது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சாரார் பாரதிய ஜனதா கட்சி தான் மத்தியில் மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற நிலையில் அந்த கட்சியோடு கூட்டணி வைக்காமல், ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைக்காமல் இந்த முடிவை அவசர கதியில் திரு எடப்பாடி பழனிசாமி எடுத்து விட்டார் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகளுடைய பார்வை. தனிப்பட்ட முறையில் அதிமுகவினுடைய உள் விவகாரங்களை பலரோடு பேசி நன்கறிந்தவன் என்ற முறையில் இதை என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் சிலர், இப்போதைய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய சிலர் மீண்டும் மத்தியிலே மோடிதான் ஆட்சி அமைப்பார், அதிலே மாற்று கருத்து அவர்களுக்கு இல்லை. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி தவறாக ஒரு கணக்கு போடுகிறார். என்ன கணக்குன்னா, பாஜக உறவை உதறினால் மைனாரிட்டி ஓட்டு அப்படியே வந்துடும், ஏடிஎம்கே விட்டு விலகி போன மைனாரிட்டி ஓட்டில் கணிசமான பகுதி மீண்டும் வந்துவிடும் என்பது ஒரு கணக்கு. இன்னொரு கணக்கு, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு கட்சிகள் அதிமுக பக்கம் தங்கள் பார்வையை திருப்பும் என்பது ஒரு இன்னொரு கணக்கு. ஆனால் இது இரண்டுமே பலிக்காது. திமுகவில் இருக்கக்கூடிய இவர் எதிர்பார்க்கக்கூடிய மனதில் நினைத்திருக்கக்கூடிய கட்சிகள் மிக தீர்மானமாக தங்களுடைய மறுப்பை எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிவித்து விட்டன. அது விடுதலை சிறுத்தைகளாகட்டும், இடதுசாரிகளாகட்டும், எடப்பாடி பழனிசாமி எடுத்திருப்பது இப்போதைய சந்தர்ப்பவாத நிலை. மீண்டும் திரு மோடி அவர்கள் மத்தியிலே ஆட்சி அமைத்தால் இவர் சரண்டராகி விடுவார் என்று அவர் விமர்சிக்கிறார்கள். ஆகவே அவர்கள் எந்த கட்சியும் இதில் எந்த பக்கம் வரப்போவதில்லை. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அல்லது எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்று கருதப்படக்கூடிய சுனில் என்பவர் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வந்துவிடும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தவறான நம்பிக்கை ஊட்டியதாக வெளியிலே சில செய்திகள் பரவி இருக்கின்றன. அப்படி அவர் சொன்னாரா என்பது எனக்கு தெரியாது. முதலில் அவர் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டா என்பதிலே எனக்கு சந்தேகம் உண்டு. அவரோ பிரசாந்த் கிஷோரோ, சில விஷயங்கள் பலிக்கும், சில விஷயங்கள் பலிக்காது, சில கணக்குகள் பொய்க்கும், சில கணக்குகள் சாத்தியப்படும். இவையெல்லாம் அரசியலில் எதுவுமே ஷூர், இவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருவார்ன்றதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் அந்த மாதிரி சொன்னாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் மட்டுமல்ல, டெல்லியிலே இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு பத்திரிகையாளர்களே கூட அகில இந்திய காங்கிரஸ் கட்சி திமுகவோடு தான் பயணிக்க விரும்புகிறது இந்த தேர்தலில் என்பதை உறுதிப்படுத்துகிறார்கள். ஆக காங்கிரஸ் பற்றிய எதிர்பார்ப்பு, ஆசை, கனவு அதுவும் பலிக்க போவதில்லை எடப்பாடிக்கு. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திரு குருமூர்த்தி அவர்கள் என்ன சொல்லுகிறார்? அதிமுக மிக பலவீனமான ஒரு அணியோடு தேர்தலை சந்தித்தால் அது நிச்சயம் படுதோல்வி அடையும். அதிமுக பாஜகவோடு சேர்ந்து பாமக, தேமுதிக, ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்து நின்று இருந்தாங்கன்னா ஒரு இருபது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கலாம். இதை என்னிடம் ஒன்று ரெண்டு முன்னாள் அமைச்சர்களே சொல்லுகிறார்கள். அந்த வாய்ப்பை நான் நழுவ விட்டு விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இப்போ என்ன சொல்றாரு? நிறைய பணம் வச்சிருக்கவங்கள வேட்பாளராக தேடிட்டு இருக்காரு. ஏன்னா இவர் கொடுக்க மாட்டாராம், கட்சியிலேருந்து கொடுக்க மாட்டாங்களாம். அப்படி யார் கிடைக்க போகிறாங்க, எத்தனை தொகுதி கிடைக்க போகிறாங்கன்றது ஒரு பக்கம். இரண்டாவது, ஈரோடு கிழக்குன்றது ஒரு சட்டமன்ற தொகுதி, அங்கே பணத்தை வாரி விட்டீங்க. திமுக ரெண்டாயிரம் கொடுத்துச்சு, மூவாயிரம் கொடுத்துச்சு சில ஏரியாவில். அதிமுக ஆயிரம் ரூபா கொடுத்துச்சு. எல்லா ஊர் எல்லா ஓட்டு எயிட்டி பர்சன்ட் கொடுத்தது அதிமுக. என்னாச்சு? அறுபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் படுதோல்வி அடைந்தது அதிமுக. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அதே கதி தான் ஏற்படும் அதிமுகவுக்கு. ஈரோடு கிழக்கில் என்ன ஆச்சோ அதான் ஏற்படும். அதிமுக வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் சில தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு போகும். போனால் வியப்படைய மாட்டேன், நான் நிச்சயமாக வியப்படைய மாட்டேன். ஆகவேதான் திரு எடப்பாடி பழனிசாமி எடுத்த இந்த தவறான நிலை காரணமாக அதிமுகவுக்குள் ஒரு சலசலப்பு இப்போது பெரிய அளவில் வராவிட்டாலும், சில முணுமுணுப்புகளோடு அது அடங்கிவிட்டாலும், நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு கலகம் பிறக்கும். சில தே சில முன்னணி தலைவர்கள் நீங்கள் எடுத்த தவறான நிலைதான் இந்த தோல்விக்கு காரணம் என்று முகத்துக்கு நேரே சொன்னால் நான் வியப்படைய மாட்டேன். அதன் காரணமாக அதிமுக மீண்டும் ஒரு நெருக்கடியை சந்திக்கும் என்பது ஒரு அரசியல் விமர்சகராக பலர் கருதுகிறார்கள். திரு குருமூர்த்தி அவர்களும் கணிக்கிறார். அதில் எந்த தவறும் இருப்பதாக நினைக்கவில்லை. அதிமுகவுக்குள் சிக்கல் இருக்கிறது. அதிமுகவினுடைய பலமே திரு குருமூர்த்தி அவர்கள் கூறியது போல இன்றைக்கு இருக்கிற அதிமுகவினுடைய லீடர் எடப்பாடியெல்லாம் ஒரு ஸ்ட்ராங் லீடர் கிடையாது. அதிமுகவின் இன்றைய தேதியில் அதிமுகவின் பலமே திரு குருமூர்த்தி அவர்கள் மிக சரியாக சொன்னது போல அந்த இரட்டை இலை சின்னம் தான். இரட்டை இலை சின்னம் இல்லைன்னா அதிமுக ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். அங்கங்கே பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டு தான் வாங்கலாம். செல்வாக்கான ஒன்று ரெண்டு பேர் கூடுதலாக ஓட்டு வாங்கி காமிக்கலாம். அவர்களுக்குள்ள ஒரு சட்டமன்ற தேர்தலை முட்டி மோதி ஜெயிக்கலாமே தவிர நாடாளுமன்ற தேர்தலை ஜெயிக்க முடியாது, அந்த சிம்பலம் இல்லைன்னா. ஆகவே அதிமுக இன்றைக்கு பலவீனமான நிலையில் இருக்கிற காரணத்தால் கூட்டணிக்கு ஆளே இல்லை. இன்னைக்கு யார் இருக்காங்க அதிமுக பக்கம்? எஸ்டிபிஐயும் பூவை ஜெகன்மூர்த்தியும் தான் இருக்காங்க. புதிய தமிழ் கிருஷ்ணசாமி இப்படியா அப்படியான்னு யோசிச்சுட்டு இருக்காரு, ஜி கே வாசன் இப்படியா அப்படியான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இது அப்படி பாமகவும் தேமுதிகவும் பிஜேபியோடு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று ஊடகவியலாளர்கள் கணிக்கிறார்கள்.
ஆனா பாமகவோட ஸ்டாண்ட் பெருசா இல்லை இல்ல சார் பிஜேபி சைடுக்கு.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. பாஜக தலைமையிலும் சில கட்சிகள் ஒரு கூட்டணியை கட்டமைப்பார்கள், அதிமுக தலைமையிலும் சில கட்சி. இந்த ஓட்டு பிளவின் காரணமாக அது திமுகவுக்கு உதவ போகிறது, பெரிய அளவில் உதவும் திமுகவுக்கு. பாஜக தன்னுடைய ஓட்டு வங்கி உறுதியாகி மேலும் வலுப்பெற்றிருக்கிறது என்பதை இந்த தேர்தலில் நிரூபிக்கும். பாஜகவினுடைய ஓட்டு வங்கி உயருகிறது என்கிற போது அது எங்கிருந்து உயரும் என்று சொன்னால் அதிமுகவிலிருந்து தான் வரும். செல்வி ஜெயலலிதா போது இருந்தபோது மோடி அவர்களுடைய தலைமை பிடித்திருந்தாலும் இங்கே திமுகவை வீழ்த்தக்கூடியவர் செல்வி ஜெயலலிதா என்ற காரணத்தால், அவர் இந்துத்துவ கருத்துக்களில் ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவர் என்ற காரணத்தால் அவருக்கு வாக்களித்து வந்தார்கள். ஆனால் இப்போது எடப்பாடி தொப்பி போட ஆரம்பிச்சிட்டார் முஸ்லீம்கள் ஓட்டு வேணுன்றதுக்காக. அதனால அந்த வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஹிந்து மத நம்பிக்கைகளின் வெளிப்படுத்த தயங்காத தன்மை, அதற்காக வாக்களித்த பாஜக ஆதரவு மனநிலை உள்ள வாக்காளர்கள் இந்த முறை பிஜேபியின் பக்கம் தங்கள் பார்வையை நிச்சயம் திருப்புவார்கள். அதை தவிர திரு அண்ணாமலை அவர்களுடைய எழுச்சியின் காரணமாக புதிய வாக்காளர்கள், இளைஞர்கள் பாஜகவுக்கு வாக்களிப்பார்கள். இந்த வாக்குகள் எல்லாம் அதிமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகள். அதிமுகவினுடைய வாக்கு வங்கியில் சரிவு நிச்சயம் என்பது என்னுடைய பார்வை. ஆகவே இந்த தேர்தல் என்பது ஒரு வகையில் திமுகவுக்கு உதவினாலும் பாஜக தன்னுடைய பலத்தை பரிசோதித்துக் கொள்ள நிச்சயம் உதவப் போகிற ஒரு தேர்தல் என்பது எனக்கு அதில் இரண்டாவது கருத்தே இல்லை.
இப்போ வந்து திமுகவுடைய மூன்றாண்டு ஆட்சி காலம் முடிய போற இந்த நிலையில மக்களுக்கு நிறைய விதமான அதிருப்திகள் வந்து திமுக ஆட்சியில இருக்கு. ஸோ அந்த அதிருப்தி வாக்குன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது வந்து அதிமுக பக்கம் வருமா இல்ல பாஜக பக்கம் வருமா?
இரண்டு கட்சிகளும் அறுவடை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் திரு அண்ணாமலை அவர்கள் மிக வீரியத்தோடு திமுக ஆட்சியை எதிர்க்கிற காரணத்தால், அண்ணாமலை அவர்கள் ஊழல்களை அம்பலப்படுத்துகிற காரணத்தால், இப்போ மாநில அரசின் மீதான குற்றச்சாட்டுகள், ஊழல்கள் இவற்றை ஒன்று ரெண்டு வெளிப்படுத்தி இருக்கிறார். சி டூ ஜி வழக்கில் எப்படியெல்லாம் திசை திருப்ப பார்த்தார்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு என்று சில டேப்களை வெளியிட்டு திமுகவை திகைக்க வைத்திருக்கிறார். அந்த டூ ஜி வழக்கு மேல்முறையீட்டில் நிலுவையில் இருக்கு. இந்த டேப் ரிலீஸ் ஆனதெல்லாம் அந்த வழக்கில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆகவே கூடுதலாக பாஜக, ஏனென்றால் நடைபெறப்போவது நாடாளுமன்ற தேர்தல் என்கிற காரணத்தால் திமுக எதிர்ப்பு வாக்குகளை கூடுதலாக பாஜக அறுவடை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்று நான் பார்க்கிறேன்.
அதே மாதிரி இப்போ பாஜகவுடைய கூட்டணி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்க சொல்ற மாதிரி பாமக, தேமுதிக இன்னும் வந்து அதை வந்து அலைன்ஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணல. அதே நேரத்துல புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ண சுவாமி அவர்களும் பெரிய ஒரு சாய்வு இந்த பக்கம் இருக்கிற மாதிரி அவர் காட்டலையே, அவருக்கு ஒரு அப்போசிஷன் இருக்கிற மாதிரி தான் அவரோட கருத்துக்கள் சில நேரங்கள்ல இருக்கு.
இல்லை, அவருக்கு மாறுபட்ட கருத்து இருப்பதை வெளிப்படுத்துகிறார். அவரோ திரு ஜி கே வாசன் அவர்களோ இந்த அதிமுக பாஜக கூட்டணி பிளவுபட்டிருக்க கூடாது, அது வந்து ஒரு நல்லதல்ல என்று நினைக்கக்கூடிய ஒரு நல்லெண்ணம் உடையவர்கள். ஆனால் திரு கிருஷ்ணசாமி அவர்களோ அவருடைய மகனோ தென்காசி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்றால் பாஜக உதவி இல்லாமல் அவர்களால் வெற்றி பெற முடியாது. அங்கே பாஜக வலுவாக காலூன்றி வருகிறது தென்பகுதியில், தமிழ்நாட்டில். ஆகவே தான் சொல்லுகிறேன், தேசிய அளவில் மோடி அவர்கள் பிரதமராகக்கூடிய வாய்ப்புள்ள நிலையில் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தவறான முடிவை எடுக்க மாட்டார் என்று என்ற நம்பிக்கை. அவர் ஒருவேளை தவறான முடிவை அதிமுக பக்கம் போவது என்ற முடிவை எடுத்தாரானால் அதன் காரணமாக இழப்பு கூடுதலாக அவருக்குத்தான்.
அதே மாதிரி இந்த D M K files one two three release ஆயிருக்கு. இது வந்து தேர்தலில் தாக்கத்தை உண்டாக்கும் அப்படின்னு பல தரப்பினர் வந்து சொன்னாலுமே மக்களிடையில ஒரு அதிருப்தியோ இல்லை மக்களிடத்துல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கான்னு கேட்டதோ டவுட் தானே சார். இப்போ வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருக்கட்டும், இல்லைன்னா நியூஸ் பேப்பர்ஸ், நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே இதை வந்து ப்ரொபகண்டா வந்து கொண்டு வராங்க. இது வந்து நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு வந்து இது யூஸ் ஆகும். ஆனா மக்கள் இடையில இது ஒரு பெரிய சலசலப்பா வந்து தெரியலையே.
மா இது நிச்சயமாக இப்போது அது தெரியாது. நாடாளுமன்ற தேர்தலில் அது வெளிப்படும், அதனுடைய தாக்கம் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஊழல் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போது இருக்காது. ஆனால் தொடர்ந்து அதை அண்ணாமலை அவர்கள் கொண்டு சென்று ஊழல், இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு ஒரு முடிவு வர வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளையும் மத்திய அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். மத்திய அரசு நடத்துகிற ரெய்டுகளோ பண பறி பறிமுதலோ இங்கே மட்டும் இல்லை, அகில இந்த அளவில் இந்த கரப்ட் மணி தான் உள்ள ஃப்ளோ ஆகுது, எம் எலெக்ஷனுக்கு பம்ப் ஆகுது. அதை ஸ்டாப் பண்ணக்கூடிய நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. இடியோ ஐடியோ சரியான பாதையில் தான் பயணிக்கின்றன. அது அரசியல் என்று சொல்வதை நான் ஏற்கவே இல்லை. முந்நூறு கோடி ரூபாய் அங்கே ஜார்க்கண்டில் கிடைக்குது என்று சொன்னால் அது என்ன சாதாரணமான விஷயமா? ஒடிசாவிலையும் ஜார்க்கண்ட்லேயும் முந்நூறு கோடி லிக்விட் கேஷ் அதை பிடித்திருக்கிறார்கள். அதே மாதிரி இங்கே ஒரு எண்பது கோடி வெளிநாட்டு கரன்சி. இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த மணி தான் எலெக்ஷனில் பம்ப் பண்ணுறாங்க. அதை அந்த அந்த ஓட்டைகளை அடைப்பதற்கு மத்திய அரசு அதிரடியான நடவடிக்கைகளை இன்னும் விரைவுபடுத்த வேண்டும் என்பது என்னுடைய பார்வை. ஆகவே இப்போ இந்த ஊழல் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். சட்டமன்ற தேர்தலின் போது இன்னும் கொஞ்சம் தாக்கம் கூடுதலாகும். பணம் கொடுத்து ஓட்டு வாங்கலாம் என்பது நிறுத்தப்படுமானால், நேர்மையான தேர்தல் உறுதிப்படுத்தப்படுமானால் நிச்சயமாக தேர்தல் கள சூழ்நிலையே வேறு மாதிரி இருக்கும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஓகே சார், இப்போ திருவள்ளுவர் தினத்து அன்னைக்கு வந்து தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இதுக்கு முன்னாடி பல சர்ச்சை பேச்சுகளில் வந்து அவர் பேர் அடிபட்டிருக்கு. அதாவது ஒரு பாஜக சாய்வுடையவர், ஹிந்துத்துவவாதி அப்படின்ற ஒரு அவருக்கு ஒரு லேபிள் மாதிரி இருக்கு. அந்த தருணத்துல இப்போ திருவள்ளுவர் நாள் அன்னைக்கு அவர் வந்து காவி உடையில திருவள்ளுவர் இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை போட்டு அவர் போட்ட கருத்துக்களும் சர்ச்சைக்குள்ள இருக்கு. ஸோ வேணும்ன்ட்டே அவர் வந்து தன்னோட பாஜக சாய்வு இல்லை இந்த எலெக்ஷன் வர்றதுனால இந்த ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காக அவர் பண்றாருன்ற ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை, நான் அதை ஏற்கவில்லை. திருவள்ளுவர் அவர்கள் ஆன்மீக கருத்துக்களை, சனாதன தர்மம் த்தை பின்பற்றுகிறவர்கள் சனாதன தர்மம் என்று கருதக்கூடிய கருத்துக்களை, அது வந்து வாழ்வியல் கருத்துக்களை திருவள்ளுவர் பல இடங்களில் பேசியிருக்கிறார் என்பதுதான் பார்வை. திருவள்ளுவர் காவி ஆடை அணிந்தாரா இல்லையா என்பது வேற. திருவள்ளுவர் திருநீர் அணிந்து பல புகைப்படங்கள் இருக்கின்றன. இவர்கள் வெளியிடுகிற புகைப்படத்தை தான் வெறுமை வெள்ளை ஆடையை போட்டு திருநீர் இல்லாமல் போட்டுட்ருக்காங்க. இவங்க போடுற படத்தெல்லாம் பழைய கால தொன்மை கால படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் திருநீரோடு தான் இருக்கிறார். இவர்கள் திருநீரெல்லாம் போடுறதுனால திருவள்ளுவர் வந்து பகுத்தறிவாதி ஆகிட மாட்டார், நாத்திகவாதி ஆகிட மாட்டார். இவர்கள் கனிமொழி அவர்கள் கூறிய கருத்து எனக்கு வினோதமாக இருந்தது. சொல்லப்போனால் அவருக்கு காவி பொருத்தமான அல்ல, கருத்த கருப்பு தான் பொருத்தமான கலர்ன்றார். அது எந்த முடிவு, எந்த அடிப்படையில் அந்த முடிவுக்கு வந்தார்னு எனக்கு தெரியல.
திருவள்ளுவர் அழுத்தமாக இறை நம்பிக்கையை பேசியிருக்கிறார். திருவள்ளுவர் அழுத்தமாக ஊழ்வினையை பேசியிருக்கிறார். திருவள்ளுவர் அழுத்தமாக மறுபிறப்பு பற்றி பேசியிருக்கிறார். அவர் எப்படி பகுத்தறிவாளராக இருக்க முடியும்? எப்படி சனாதன கருத்துக்களுக்கு நேர் எதிரானவராக இருக்க முடியும்? நான் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். அவர்கள் வந்து இதற்கு மறு மறுப்பு தெரிவிப்பதற்கு அவர்கள் ஆதாரத்தை தர வேண்டும். நான் ஆதாரம் தருகிறேன், அவர்கள் ஆதாரத்தை தர வேண்டும். இவர்கள் இந்திரனை ஏற்கிறார்களா? மேலுலகம் என்று இருப்பதை ஏற்கிறார்களா? சொர்க்கம் என்று இருப்பதை ஏற்கிறார்களா? இன்னொரு உலகம் என்று இருப்பதை ஏற்கிறார்களா? ஏற்கவில்லை அல்லவா? திருமகளை ஏற்கிறார்களா? மகாவிஷ்ணுவை ஏற்பார்களா? ஏற்கவில்லை அல்லவா? இவற்றுக்கெல்லாம் திருக்குறள் நெடுகிலும் சான்றுகள் இருக்கின்றன. இதை மறுக்கிறவர்கள், ஆர் என் ரவி அவர்கள் திசை திருப்புகிற வகையில் பேசுகிறார் என்று கூறுகிறவர்கள், இல்லை இல்லை திருவள்ளுவர் அப்படியெல்லாம் அல்ல, திருவள்ளுவர் பகுத்தறிவாதி, திருவள்ளுவர் நாத்திகவாதி, ஏதாவது சான்று கூறுங்கள். சான்று கூறாமல் வாய்க்கு வந்தபடி பேசினால் அது உண்மையாகிவிடாது. நான் திருக்குறளிலிருந்து கோட் பண்ணுகிறேன். இந்திரனை பற்றி அவர் பேசுகிறார் என்பதற்கு அப்போ அப்போ அப்புறம் ஒவ்வொன்றா வருகிறேன். இருபத்தைந்தாவது குறள் குறளில் நீத்தார் பெருமை பேசுகிற அதிகாரம். அதில் சொல்லுகிறார், ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புனார் கோமான் இந்திரனே சாலும் கலி. இந்திரனை நேரடியாக சொல்லுகிறார். ஐந்து புலன்களால் ஆகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின், வானுலகம் அதை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும், வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். ஆக இந்திரனை சொல்லுகிறார். இதை இவர்கள் ஏற்கிறார்களா மறுக்கிறார்களா? திருவள்ளுவர் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு ஏதாவது சொல்ல முடியுமா என்பதை அவர்கள் தயவு செய்து கூற வேண்டும். அதே மாதிரி ஐம்பத்தி எட்டாவது குறள் வாழ்க்கை துணை நலம். அதில் சொல்கிறார், ஒரு நல்ல பெண்மணிக்கு என்ன சிறப்பு கிடைக்கும் என்பதை வலியுறுத்துகிற குறள். பெற்றால் பெரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. கணவனை போற்றி கடமையை செய்ய பெற்றால் மகளிர் பெரிய சிறப்பை உடைய மேலுலக வாழ்வை பெறுவர். இதை சகோதரி கனிமொழி அவர்கள் இதற்கு என்ன மாதிரியான வேறு மாதிரியான விளக்கங்களை தருவார் என்பதை சொல்ல வேண்டும். இது நான் படிப்பது வந்து மூவா அவர்கள் எழுதிய உரையிலிருந்து நான் படிக்கிறேன். மூவா அவர்களை இவர்கள் மறுதளிக்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். ஒருவேளை இவர்கள் ஏதாவது இவர்களெல்லாம் உட்கார்ந்து ஒரு வீரமணி தலைமையில் உரை எழுதுனா இதுக்கெல்லாம் மாற்று உரை வியாக்கியானம் சொல்லுவாங்களா என்னன்னு தெரில. வீரமணி தலைமையில் குழு போட்டு ஒரு புதிய உரை வேணால் இவர்கள் எழுதலாம். இதுக்கெல்லாம் மாற்று அர்த்தம் சொல்லி ஒரு புதிய உரை வேண்டுமானால் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். நான் வந்து அறுநூற்றி பதினேழாவது குறளை உங்களுக்கு படிக்கிறேன். மடி உளான் மாமுகடி என்ப மடியிலான் தாழ் உளாள் தாமரையினாள். இதன் பொருள் என்ன என்று சொன்னால், நாம் வந்து நடைமுறையில் பேச்சு வழக்கில் சொல்கிறோம் மூதேவி ஸ்ரீதேவின்னு.
இந்த குறள் உணர்த்துகிற பொருள் அதுதான். நீங்கள் பாருங்கள், ஒருவனுடைய சோம்பலிலே கரிய மூதேவி வாழ்கின்றாள், சோம்பல் இல்லாதவனுடைய முயற்சியிலே திருமகள் வாழ்கின்றாள். திருமகள் என்று மகாலட்சுமியைத்தான் நாம் சொல்லுகின்றோம். இதற்கெல்லாம் இந்த சுயமரியாதை சுடர்கள், பகுத்தறிவு கொழுந்துகள் என்ன விளக்கம் சொல்லுகிறார்கள் என்று நமக்கு சொல்லணும். புது வியாக்கியானம் எல்லாரும் சொல்லுங்க. இல்லை இல்லை இதெல்லாம் நாத்திக கருத்து தான், இதெல்லாம் ஆத்திக கருத்து இல்லை, இதெல்லாம் மறுபிறப்பை பற்றி சொல்வதோ ஊழ்வினையை பற்றி சொல்வதோ சனாதன கருத்து இல்லை, இறை நம்பிக்கையை பற்றி பேசுவது ஆன்மீக கருத்து அல்ல. ஏதாவது புதிய விளக்கம் கொடுங்க. குறள் அறுநூத்தி பத்தில் மகாவிஷ்ணுடைய திருவிக்கிரம அவதாரத்தை பற்றி அந்த குறள் பேசுகிறது. இப்படி இன்னும் சில குறள்களையும் நான் வைத்திருக்கிறேன். ஊழ் ஊழ்வினை பற்றி சொல்லுகிற ஒன்று ரெண்டு குறள்கள்லாம் இருக்குது. ஆகவே திருக்குறளை ஆன்மீகத்தோடு தொடர்புபடுத்தாமல், திருவள்ளுவரை சனாதன கருத்துக்களோடு தொடர்புபடுத்தாமல், திருவள்ளுவருக்கு இவங்க என்ன வேணால் பண்ணட்டும், இவங்க என்ன கட்டுக்கதை வேணால் விடட்டும், திருவள்ளுவர் சமணர்னு ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு, இன்னும் கிறிஸ்துவர்னு சொல்லுங்கள், என்ன இப்போ வாய்க்கு என்ன பூட்டா சாவியா, எதை வேணால் உளறதுன்னு ஆரம்பிச்சிட்டிங்க, என்ன வேணாலும் சொல்லுங்களேன். அவர் இந்த திருநீரெல்லாம் அணியல, அவர் சிலுவை தான் மாட்டி விட்டாருன்னு ஒரு சிலுவை படத்தை போட்டு போடுங்க. மக்கள் உங்களை பார்த்து நகைப்பார்கள், சிரிப்பார்கள். திருக்குறளை முற்றோதியவர்கள், திருக்குறளை ஆழமாக கற்றவர்கள், ஆழமாக கற்றவர்கள் உங்களை பார்த்து கைகொட்டி சிரிப்பார்கள். உங்களுடைய பொய் பிரச்சாரம் எடுபடாது தமிழ்நாட்டில். இந்த மாதிரி விஷயங்களில் என்னை விட மிக வலிமையாக இந்த கருத்துக்களை இன்னும் சிலர் ஆழமாக அலசி ஆராய்ந்து இன்னும் ஆழமாக விளக்கங்கள் கூறி பேசியிருக்கிறார்கள். பொதுவெளியிலே அதெல்லாம் இருக்கின்றன. ஆகவே இவர்களுடைய திரிபுவாதம் எடுபடாது என்பதுதான் என்னுடைய பார்வை.
அதே மாதிரி இப்போ மோடி அவர்கள் வந்து நம்ம ஆங்கில புத்தாண்டுக்கு பிறகு முதல்ல தமிழ்நாட்டில் வந்திருந்தாரு. பிறகு இப்பவும் மறுபடியும் அவர் வராரு கேலோ இந்தியா கேலோ கேம்ஸுக்காக. அதன் பிறகு இப்போ அவர் அயோத்தியா திறப்பு விழாவை முன்னிட்டு ராமேஸ்வரம், ஸ்ரீரங்கம் போன்ற கோவில்களையும் தரிசனம் பண்ண போறாரு. ஸோ இப்போ இவர் வந்த இந்த நிலையில வந்து அண்ணாமலை, வானதி ஸ்ரீனிவாசன் உட்பட முப்பது பாஜகவினரை வந்து சந்திக்கிறதா இருக்காரு. ஸோ இந்த சந்திப்பு வந்து லோக்சபாவுக்கான பேச்சுவார்த்தையில கூட்டணி பேச்சுவார்த்தைக்கா இருக்குமா?
இது பற்றி எனக்கு அதிகாரபூர்வமாக தெரியாத நிலையில் வெளி மேலோட்டமாக யூகங்களின் அடிப்படையில், பத்திரிகையில் வந்த செய்திகளின் அடிப்படையில் தான் நீங்களும் கேள்வி கேட்குறீங்க. நான் அதற்கு அவ்வாறு பதில் சொல்வது பொருத்தமாக இருக்கிறது. நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தின் பக்கம் பாஜக தலைமையின் கவனம் திரும்பி இருக்கிறது என்பதில் எனக்கு சந்தேகம் இல்லை. அண்மையில் டெல்லி சென்றபோது திரு நட்டா அவர்கள் திரு அண்ணாமலை அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார். அதற்கு முந்தைய பயணத்தின் போது திரு அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். பாரதிய ஜனதாவின் தேர்தல் வியூக வகுப்பாளர்களாக மிக முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களை திரு அண்ணாமலை சந்தித்திருக்கிற நிலையில் தமிழக பாரதிய ஜனதா எந்த பாதையில் செயல்பட வேண்டும், எப்படி அதனுடைய இலக்கு அல்லது பயணம் இருக்க வேண்டும் என்று திரு அண்ணாமலை அவர்களுக்கு உணர்த்தப்பட்டிருக்கும் என்று தான் நான் பார்க்கிறேன். பிரதமருடைய பயணம் என்பது ஒரு ஆன்மீகத்தோடு தொடர்புடைய, இன்றைக்கு அயோத்தியிலே ஸ்ரீராமருக்கு பிரம்மாண்டமான முறையில் ஆலயம் முழுவதும் நாட்டு மக்கள் மத்தியிலே உற்சாகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது, மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த ஆலயம் உருவாவதில் ஒரு நீண்ட நெடிய போராட்டம் நடந்திருக்கிறது. மக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய பிரார்த்தனையாக இருந்திருக்கிறது. அந்த நிலையில் பிரதமர் அவர்கள் அவரும் ஒரு விரதம் இருந்து ராமரோடு தொடர்புடைய இடங்களுக்கெல்லாம் அவர் வருகிறார் என்பது ஒரு சிறப்புக்குரிய செய்தி. அந்த வகையிலே நான் அவருடைய பயணத்தை பார்க்கிறேன். பாரதிய ஜனதா தமிழகத்தில் வலுப்பெற வேண்டும் என்பது தொடர்பாக ஏற்கனவே சில செய்திகள் தமிழக பாஜகவுக்கு சொல்லப்பட்டிருப்பதாக நான் அறிகிறேன். அண்ணாமலை அவர்களுடைய யாத்திரையும் அதன் ஒரு பகுதி என்று தான் நான் பார்க்கிறேன்.
அதே மாதிரி இப்போ ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராம் மந்திர் வந்து திறக்கப்படுகிறது. இதற்கு வந்து ப கட்சியினர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாமே, இப்போ காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும். ஏன்னா இதோடைய ஜட்ஜ்மெண்ட் வந்தப்போ இதை வந்து ஆதரிச்சவங்க தான் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி காங்கிரஸ் வந்து ஆதரிச்சாங்க. ஆனால் ஆதரிச்ச அவங்க இன்னைக்கு அதோட திறப்பு விழா வந்து புறக்கணிக்கிறதுக்கான காரணம் என்ன?
அவர்களுக்கு இது ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது ராமர் கோயில் திறப்பு விழாவில் பங் பங்கேற்றால் சிறுபான்மையினர் தீட்டு வந்து விடுமோ, அவர்கள் நம்ம மேலே கோச்சுக்குவாங்களோ, வருத்தப்படுவாங்களோ அப்படி நினைப்பதே தவறு. சிறுபான்மையினரை புண்படுத்துகிற செயல். சிறுபான்மையினர் வந்து இந்த நாட்டில் வந்து இந்துக்களோட ஒரு இணக்கமான வாழ்க்கையை தான் வாழ விரும்புகிறார்கள். இவர்கள் தான் பேத அரசியலை புகுத்தி அதில் குளிர்காய வேண்டும் நினைக்கிறார்கள். ராமர் கோயில் பிரச்சனை தீர்க்கப்பட்ட ஒன்று, அதை கிளறுகிறார்கள் இவர்களுடைய செய்கை மூலம். உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு மிக விரிவாக ஒரு பெரிய லார்ஜர் பெஞ்ச் ஆராய்ந்து பல கூறுகளை ஆராய்ந்து அங்கே ராமர் கோயில் கட்டப்படுவதற்கு உச்சநீதிமன்றம் ஏற்பு தெரிவித்திருக்கிறது. இப்போ புது ப முடிந்து போன விஷயத்தை திரு உதயநிதி ஸ்டாலின் கிளறாரு. அங்கே வந்து எங்களுக்கு வந்து ராமர் கோயில் வர்றது பிரச்சனை இல்லை, மசூதி இடித்து விட்டு வந்தது தான் பிரச்சனை என்று. அந்த மசூதி எப்படி வந்ததுன்னு சொல்லணும்ல. வானதி சீனிவாசன் அவர்கள் மிக சரியாக கேட்டிருக்கிறார். கோயிலை இடித்து விட்டு தான் அங்கே மசூதி வந்தது, கோயிலுக்கு மேலே தான் வந்தது. ஆகவே எது இருந்ததோ அது மீண்டும் அங்கே வருகிறது. ஆகவே அது வந்து வரலாற்றை திரித்து பேசுகிறது அல்லது மதத்தை வைத்து அரசியல் நடத்த முற்படுவது எதிர்க்கட்சிகள் தானே தவிர பாஜக அல்ல. பாஜகவுக்கு இதன் மூலம் பேர் கிடைத்து விடுமோ? ஏன்னா அவங்க நீண்ட நாளாக பேசிகிட்டு இருக்காங்க. அயோத்தி விஷயமோ காசி விஷயமோ ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டியோ பாஜகவினுடைய காமன் சிவில் கோடோ நீண்ட நாள் அஜெண்டாவில் இருக்கிற விஷயம். அவங்க ஒன்றும் புதுசாக ஓட்டுக்காக பேசுகிற, நீண்ட நாளாக பேசுகிறார்கள். அதனால் அதனுடைய பலன் அவர்களுக்கு கிடைக்குமோன்ற அச்சம் இவர்களுக்கு இருக்கிறது. அதன் காரணமாக இதை வந்து ஏற்றுக்க முடியாமல் அவர்கள் ஜீரணிக்க முடியாமல் திண்டாடுகிறார்கள். ஆனால் காங்கிரசுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சென்சிபிள் பர்சன்ஸு அதை இதை வந்து இதில் க அதிகமாக கருத்து சொல்வதை விரும்பவில்லை. நீங்கள் வந்து பார்த்தா மூத்த மிக மூத்த மதிக்கத்தக்க அரசியல்வாதி டாக்டர் கரண் சிங் அவர் இதை வரவேற்று இருக்கிறார். ஆக அப்படி சில பேர் இருக்கிறார்கள். இப்போதைய காங்கிரஸ் சந்தர்ப்பவாத காங்கிரஸ், அவர்களுக்கு இது எரிச்சலாகத்தான் இருக்கும்.